இமயம் ஏறி வர என்னால் இயலாதம்மா, இந்த பச்சை மலை அடிவாரம் பாவம் தீர்க்கும் கைலாசம். அம்மா அம்மா துர்க்கை அம்மா, அம்மா அம்மா துர்க்கை அம்மா.
ஓம் சக்தி. அன்பான நேயர்களுக்கு, இந்த கலிகாலத்தில் துன்பங்கள் பெருகிவிட்டன. எதை தின்றால் பித்தம் தெளியும் என்ற எண்ணத்தில் நாம் அனைவரும் இருக்கிறோம். நாம் மனத்தெளிவையும் அமைதியையும் பெறுவதற்கான நல்ல குருவை முதலில் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதற்கான பதிவுதான் இது. மேலான ரமண மகரிஷியை பார்த்து தனது ஐயங்களை தீர்த்து கொள்ள செல்பவர்கள் அவருக்கு முன்னால் மணிக்கணக்கில் அமர்ந்தபடி ஒரு வார்த்தையும் பேசாமல் அப்படியே எழுந்து வந்து விடுவார்கள். மகரிஷியின் பார்வையாலும் அமைதியாலும் வந்தவர்களின் உள்ளம் தெளிவு பெற்றுவிடும். நாள்தோறும் நூற்றுக்கணக்கானவர்கள் அவரின் தரிசனத்திற்காக வந்து செல்வார்கள். மகரிஷியின் ஆசிரமத்தில் வாழ்கின்ற பூனை, நாய், பசு போன்ற உயிர்களும் அவருடைய பார்வையால் அமைதி அடைந்தன. இவரே உண்மையான ஞானகுரு, உலகம் போற்றும் உத்தமமான குரு. பொய்யான குரு எப்படி உருவாகிறார்? ஒரு ஊரில் ஞானகுரு வாழ்ந்து வந்தார். உண்மையானவர், எதிலும் பற்றில்லாமல் இறைவனின் சிந்தனையாகவே வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் அவரது ஆடையை துவைத்து வெளியில் காய வைத்தார். அப்பொழுது ஒரு திருடனானவன் அவ்வழியே ஓடி வந்தான். பக்கத்து ஊரில் கைவரிசையை காட்ட ஊர் மக்கள் அவனை துரத்த, அவன் இடையில் கட்டியிருந்த ஆடையை ஊர் மக்களில் ஒருவர் பிடித்து இழுக்க, ஆடை போனால் போகிறது, தப்பித்தால் போதுமென்று ஓடி வந்தான். திருடனாய் இருந்தால் நன்றாக ஓடத் தெரிந்திருக்க வேண்டும். அவனளவு அவர்களால் ஓடி வர முடியவில்லை. திருடனோ ஊர் மக்களிடமிருந்து தப்பித்து ஓடியே வந்துவிட்டான். அப்பொழுது உண்மையான குருவின் ஆடை காய்ந்து கொண்டிருப்பதை கண்டு எடுத்து உடுத்தி கொண்டான். குருவின் உடைக்கென்று ஒரு நிறம் இருந்தது, ஒரு குணமும் உண்டு. திருடனுக்கோ கலையான முகத்தோற்றம் வேறு. காத தூரம் ஓடி வந்ததால் பசி களைப்பு. அங்கிருந்த ஒரு மரத்தடியில் அமர்ந்தான். திரு திருவென்று விழித்து கொண்டிருந்தான். அந்த ஊரில் ஒருவர் அவனை பார்த்தார். நாம் விழிப்பதை பார்த்து நம்மை திருடன் என்று வந்தவர் கண்டுபிடித்து விட்டால் என்ன செய்வது என்று லேசாய் சிரித்தான். அவனிடம் பேச்சு கொடுத்தால் பேசாமல் இருந்தான். ஏனென்றால் வாயை திறந்தால் ஏதாவது உளறி மாட்டிக்கொள்வோம் என்ற பயம் வேறு.
அதனால் அவன் அமைதி காத்தான். வந்தவர் இப்படி புரிந்து கொள்கிறார், இவர் ஒரு சாது போலும், அதனால்தான் வாய் திறந்து பேசாமல் இருக்கிறார். இவரை கண்டது நம் புண்ணியம் என்று நினைத்து ஊரில் உள்ள அனைவரிடமும் ஓடி சொல்ல, ஊர் மக்கள் திருடனை கண்டு அவர்களாகவே சாமி என்று அழைக்க, திருடனுக்கோ அவன் கேட்காமலேயே சகலமும் கிடைத்தன.
இதைத்தான் திருமூலர் குருட்டினை நீக்கா குருவினை கொள்வார் என்று கூறினார். ஒன்று, நம் வாழ்வில் நல்ல குருவை சரணடைதல் வேண்டும். அப்படி இல்லையா தெய்வத்தையே குருவென்று கொண்டாட வேண்டும். அப்படியும் முடியவில்லையா நமக்குரிய கடமைகளை ஒழுங்காக செய்தால் போதும், நாம் தேடாமல் நன்மைகள் நம்மை வந்து அடையும். இதை நாம் எளிதில் சொல்லிவிடலாம். தெய்வம் காட்டும் வழியில் செல்வது என்பது சுலபமான விஷயமாய் இருக்காது. இது படித்து சொல்வது போல் அவ்வளவு எளிதாகவும் இருக்காது. இறை அனுபவம் என்பது ஒவ்வொருவருக்கும் ஒரு விதமாய் இருக்கும். அரிசி ஒன்றுதான், வேகின்ற பாத்திரங்கள் வேறு வேறு விதமாய் இருக்கும். எத்தனை பாத்திரத்தில் வெந்தாலும் கிடைப்பது ஒரே விதமான அன்னம்தான். அந்த அன்னத்தை பகிர்ந்துதான் உண்ண வேண்டுமே தவிர நாமே உண்ணக்கூடாது. இவையெல்லாம் பகிர்ந்து உண்ணுபவர்களுக்கு மட்டுமே புரியும். குடத்திலிட்ட குத்துவிளக்காய் உண்மையான ஞானிகள் நம்மை சுற்றி இருந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். போலிகள் நிறைந்த இந்த உலகில் அவர்களை தேடி கண்டடைவது கடினம். தெய்வத்தை குருவாய் ஏற்றுக்கொண்டால் கிடைக்கும் அனுபவங்களோ அதிகம். பொதுவாக மனிதர்களுக்கு கேடு நினைப்பது விலங்குகள் அல்ல, இரண்டு கால்களை உடைய விலங்குகளாய் திரியும் மனிதர்களால்தான். அழுக்காறு என்பது தன்னையே அழித்துவிடும் என்பதும் ஏனோ இவர்களுக்கு புரிவதும் இல்லை. தனக்கு நிகரானவர் ஒருவரும் இல்லை என்று நினைப்பதும் தவறு. வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு. இதை அறிந்து கொள்ளாதவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த அறிவை என் சுயம்பு துர்க்கையே இவர்களுக்கு அருள வேண்டும். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என்பது உண்ணும் உணவிற்கு மட்டுமல்ல, செவி வழியாய் அறியும் ஞானத்திற்கும் பொருந்தும். நம் சுயம்பு துர்க்கை ஞான ஒளியை நம்முள் பாய்ச்சட்டும். அன்பு நேயர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி.